பிரான்சில் அதிகமாக குழந்தைகளை பாதிக்கின்ற மூச்சுக்குழல் அழற்சி நோய் காரணமாக மருத்துவமனைகளில் சிறுவர் பகுதிகளில் இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நவம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில் சிறுவர் வார்டுகளில் உள்ள அவசர சிகிச்சை பிரிவுகளில் அரைவாசி பங்குக்கும் இரண்டு வயது குறைந்த குழந்தைகளால் நிரம்பியுள்ளதாக சுகாதார அமைச்சர் தகவல் தகவல் வெளியிட்டுள்ளார். மருத்துவமனைகளில் நெருக்கடியை சமாளிப்பதற்கான விதிவிலக்கான வழமைக்கு மாறான சுகாதார நிலைமைகளின் போது அனுசரிக்கப்படுகின்ற தேசிய திட்டத்தை அவர் புதன்கிழமை அறிவித்திருக்கின்றார். சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மூச்சுக்குழல் அழற்சி மிக மோசமாக பரவி வருவதாகவும் மருத்துவமனைகளில் இட நெருக்கடியை உருவாக்கியிருப்பதாகவும் இது தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து பொது சுகாதார சேவை தெரிவித்ததாவது, குழந்தைகளை மட்டுமன்றி பத்து வயதுக்கு மேற்பட்ட சிறார்களிலும் இந்த நோய் அதிகமாக காணப்படுகின்றது எனவும் குறிப்பிடுகின்றது. இந்த ஆண்டு குளிர்காலம் தொடங்கும் சமயத்தில் ஏன் இவ்வாறு இந்த சுவாச அழற்சி நோய் இந்தளவு மோசமான பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்பதற்கான காரணம் தெரியவில்லை என சொல்லப்படுகின்றது. கொரோனா வைரஸ் காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக பேணப்பட்டு வந்த பொது சுகாதார பழக்க வழக்கங்கள், சமூக இடைவெளி என்பன திடீரென்று மாறி வழமை நிலைமை தோன்றியிருப்பது போன்று இருந்தாலும் இந்த நோய் தொற்று அதிகரிக்க ஒரு காரணமாக இருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. நுரையீரலுக்கு மிக அருகில் இருக்கும் சிறிய மூச்சு குழாயில் ஏற்படுகின்ற வீக்கமே மூச்சுக்குழல் அழற்சி நோயாகும். இது ஒரு வைரஸ் தொற்று நோயாகும். ஆண்டுதோறும் முப்பது சதவீதமான குழந்தைகளை இது பாதிக்கின்றது எனவும் இந்த ஆண்டு அதன் தொற்று அதிகரித்து காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வைரஸ் குழந்தைகளை மூலமாகவும் வயோதிபர்களுக்கு தொற்றினால் அது அவர்களுக்கு உயிராபத்தை ஏற்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நாட்டில் கொரோனா வைரஸ் மற்றும் குளிர்காலங்களில் பரவுகின்ற காய்ச்சல் மற்றும் குழந்தைகளில் சுவாச அழற்சி என்பன பல தொற்று நோய்கள் ஒரே சமயத்தில் பரவி வருவதால் நோய்கள் அறிகுறிகளை இனங்காண்பதில் குழப்பங்கள் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மாஸ்க் மற்றும் சுகாதார பழக்க வழக்கங்களை கடைபிடிக்குமாறு மருத்துவமனை நிபுணர்கள் மக்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளனர். பொது போக்குவரத்துகளில் மாஸ்க் அணிவது கட்டாம கட்டாயமாக்கப்படாவிடினும் அதனை அணிவது பாதுகாப்பது என பாதுகாப்பானது என பரிந்துரை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.